ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி துலாம் ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு கிரக மாற்றமானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கின்றதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. இதனால லட்சுமியுடைய அருளாசி கிடைத்து குடும்பத்துல சுபிட்சமான சூழ்நிலையானது உண்டாகுங்க. பொதுவாகவே துலாம் ராசி நேயர்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நாம கூடுதல் கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்ம வராம பார்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகின்றோம், இந்த மாற்றங்களானது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது, நல்லதாக இருக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது வரப்போகிறதா, நாம எப்படி நடந்துக்கணும் எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே டீட்டெயிலா தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. அப்போதுதான் முழுமையாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது கிரக நிலைகளை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு கிரக நிலைகளானது உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பானது ஏற்பட போகிறது. ரொம்ப நாட்களாகவே தொழில் ரீதியாக பெருசா எந்தவித மாற்றமுமே இல்லை, முடக்க நிலையாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. என்னதான் கடினமாக உழைத்து சம்பாதித்தாலுமே சம்பாதித்த பணத்தை சேமித்தே என்னால் வைக்க முடியல அப்படின்னு ரொம்பவே புலம்பிட்டு இருக்கின்ற துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தற்போது நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. தொழிலில் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஆசையானது இருந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களும் நீங்க படித்த லைன்ல அந்த ஃபீல்டுலேயே வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய உங்களுடைய விருப்பமாக இருந்தாலும் சரிங்க, இப்போது எல்லாமே நல்லபடியாக நிறைவேறக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க விருப்பப்பட்ட கம்பெனியில ஏதாவது இன்டர்வியூ வந்ததுன்னா தாராளமாக அதை நீங்க அட்டன் பண்ணலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க.
ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ஆறாம் வீட்டோடு இணைய போகிறார். ராசிநாதன் இப்போது தன்னுடைய வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பது யோககரமான காலகட்டமாகவே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய நல்ல காரியங்களானது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கின்றது. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில நல்ல விஷயங்களானது நடக்க மாட்டேங்குது, அதற்காக நான் ஏங்காத நாளே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருந்தது. வேலை வாய்ப்பு, தொழில், சொந்த தொழில் போன்றவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. அதோடு ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவுடன் ராசிநாதன் அமர்கின்றார். பத்தாம் இடமும் இயங்க போகிறது. பதினொன்று, பத்து, ஆறு மற்றும் ஒன்று ஆம் இடமானது இயங்க போகிறது. இதன் மூலமாக சொந்த தொழில் போன்றவை எல்லாமே இப்போது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. ஸோ ஏதாவது தொழில் தொடங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான கன்ஃபியூஷனான மைண்டில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு புதிதாக பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை வந்து நீங்கள் தொடங்கலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இது போன்ற பல சுபமான விஷயங்களையும் செய்துட்டு வரலாம். குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைய போகின்றார். கடன் வருவதற்கான வாய்ப்புகளானது ஏற்படக்கூடும் என்பதால கடன் விஷயங்கள்ல, அதாவது பண விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆனால் அது சுப விரயத்துக்கான கடனாக இருக்கும். வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழில் தொடங்குவீர்கள். அதில் நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. இன்னுமே உங்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இன்னுமே தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். காரணம் என்னன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன் பலன்கள் தான். இந்த நான் சொன்ன இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத பேருக்கு அப்படியே நடக்கலாம், ஒரு சிலருக்கு நடக்காமலும் போகலாங்க. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான தசா புத்தியானது தற்போது இருக்க கொடுங்க. அதை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாம். அதாவது சுப கிரகங்களாக தசா புத்தியில இப்போது இருக்கு அப்படின்னா எல்லா விதமான சுபமான விஷயங்களும் நடக்க கொடுங்க. அதே போல தசா புத்தியில இப்போது கிரகங்களுடைய அமைப்பானது சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு ஓரளவுக்கு முக்காவாசிக்கு தான் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத கடன் வாங்காமல் இருப்பது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அனாவசியமான செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டாலேயே போதுங்க. உங்களுக்கு கையில் மீதி பணமானது தங்க கொடுங்க. இல்லை என்றால் கடனில் சிக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்கின்றது. அதே சமயம் கணவன் மனைவிக்கான சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பானது ஏற்படலாம். துலாம் ராசி பெண்களாக இருந்தால் கணவருடைய உடல் நிலையில மிகவுமே கவனமாக இருக்க வேண்டுங்க. ஆண்களாக இருந்தால் கடன், வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நிலைமையானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய சேவைகளை செய்து மனமகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். அதன் மூலமாக கடவுளுடைய அனுக்கிரகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றி வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்துல அமர்ந்து உள்ளதால நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. கடன் வாங்கக்கூடிய நிலையானது ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் விஷயத்துல கவலையானது ஏற்படும். ஆன்மீக சேவைகள் செய்து மனமகிழக்கூடிய சூழ்நிலைகளுமே உங்களுக்கு சாதகமான முறையில உருவாகி இருக்கிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் கவனமாக இருப்பது நல்லதுங்க. இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் கடன் வாங்கக்கூடிய விஷயத்துல கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. தேவையில்லாத எதிரி வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. நாற்பது வயது முதல் அறுபது வயது உட்பட்டவர்கள் தங்களது துணையில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனைவியுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் விழிப்புணர்வுடன் பார்த்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல வருவாய் இருப்பதால், அதாவது செவ்வாய் வருவதால் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மையானது ஏற்படலாம். அதனால் தூக்க விஷயத்தில் அக்கறை செலுத்துவது விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமானது தேவைப்படுதுங்க. எல்லா விஷயங்களிலும் பொறுமையாக செயல்படுவது நல்லது. தொழில் தொடங்கக்கூடிய யோகமானது இப்போது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீர்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா விரயத்தில் மட்டுமே மிகுந்த கவனமானது தேவைப்படுகின்ற ஒரு சில நேர காலமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மறக்காம நீங்கள் வந்து கன்னிராசி நேயர்கள் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சென்று வந்தால் நல்ல மாற்றமானது ஏற்படுங்க. துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடும். சிவன் கோவில் இருக்கக்கூடிய முருகன் பெருமான் கோவிலுக்கு இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வதுமே நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடுங்க. ஏழு அதே சமயம் பார்த்தீங்கன்னா தானம் தர்மம் செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. எளிய மக்களுக்கு உதவ வேண்டும், தான தர்மத்தை நம்ம கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான பல நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பெருசாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் இதனை தொடர்ந்து ஜூலை நான்காம் தேதி ஆடி அமாவாசையானது வரப்போகிறது. பொதுவாகவே மாதத்தில் ஒரு அமாவாசை என்று பன்னிரெண்டு மாதத்துக்கு பன்னிரெண்டு அமாவாசையானது வரக்கூடுங்க. இதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை மட்டும் சிறப்புங்க. அதில் இப்போது ஆடி அமாவாசையானது வந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விடாமல் உங்களுடைய வீடுகளில் ஒரு பவுலில் நீங்கள் கல்லுப்பையும் கொட்டி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே வச்சிடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அகல் விளக்கு வைத்து நிலவாசப்படியில் இருந்து வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர வேண்டியது மிகவுமே அவசியங்க. அதே போல் அன்றைய நாள் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுடுவாங்க. இப்படி நீங்கள் முறைப்படி செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கு முன்னோர்களினால் ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள், சாபங்கள் எல்லாமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.